அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்றைக்கி வீடியோ செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, என்னோடய ஸ்டைலில் முட்டை கிரேவி தாங்க செய்ய போகிறேன். இது சாதம், சப்பாத்தி, பூரிக்கெலாம் அவ்வளோ தூரம் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னே அப்படியே நம்ம சேனல் மும்தாஜ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கம் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வருங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு 2 ஸ்பூன் இருக்கும். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றிட்டுருக்கேன். ஊற்றிட்டு ஒரு 3 வெங்காயம் இருக்குங்க. மீடியம் சைஸ் வெங்காயமாக ஸ்லைஸாக நான் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் நம்ம வந்து சேர்த்துடலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் இஞ்சி நான் வந்து நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு 10 பூண்டு பல் போட்டுக்கலாங்க. அதோட போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு ஒரு 50% அந்த வந்து வெங்காயம் வந்து நமக்கு வந்து வதங்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக வதங்கணும். ஒரு 2 தக்காளி நறுக்கி நம்ம அதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் இருக்கும். நல்லா அந்த எண்ணெயில் வதக்கிட்டே இருக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு அரை ஸ்பூன் நான் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் ஒரு ஸ்பூன் மல்லி மிளகாலாம் சேர்த்து அரைச்சி தூள் நான் சேர்த்துட்டு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு இந்த மசாலாலாம் எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து ஒரு 4-5 பேருக்கு செய்கிறேங்க இந்த கிரேவி. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மசாலாலாம் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதிலே நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் கசகசாவும் ஒரு 15 முந்திரி பயிர் இருக்கும் அதோடு சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இதை கசகசாவையும் முந்திரி பயிரும் தனியாக அரைச்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் லைட்டாக ஒரு 2 நிமிஷம் வதக்கி அப்படியே வச்சுட்டேன் நான். நல்லா ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சமாக நான் வந்து தண்ணியை ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி விட்டு வந்து பாருங்கள். நல்லா கொஞ்சம் நைஸாகவே நம்ம அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு கிரேவி நல்லாவே கிடைக்குங்க. பாருங்கள், இது அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் அதே நான்ஸ்டிக் பண்ண ஸ்டவ்வில் வச்சு ஒரு 100 கிராம் இருக்குங்க நான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. ஊற்றிட்டு ஒரு 2 பட்டை போட்டுக்கலாம். ஒரு 3 லவங்கம் போட்டுக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 10 முந்திரி பயிர் இருக்குது திரும்ப நான் வந்து சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சிருந்தேன் இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட் எடுத்து எல்லாத்தையும் ஊற்றிடலாம். அந்த மிக்ஸி ஜார் தண்ணி மட்டும் நான் கொஞ்சமாக நான் வந்து ஊற்றிருக்கேங்க. நீங்கள் தண்ணி வந்து நிறைய காட்ட தேவையில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாம். ஒரு 2-3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு உங்களுக்கு அடி பிடிக்காத நல்லா கை விடாது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு திரும்ப நான் வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். நல்ல ஒரு சூப்பராகவே இருந்துச்சுங்க. நீங்கள் சப்பாத்திக்கெலாம் செம்ம சூப்பரான ஒரு காம்பினேஷனுங்க இந்த கிரேவி. பாருங்கள், முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நடுவுலலாம் கீரல் போட்டு ஒரு 7 முட்டை எடுத்து வச்சுருக்கேங்க. அதோட ஆட் பண்ணிடலாம் நம்ம. ஃபைனலாக மல்லி புதினா கொஞ்சமாக போட்டுக்கிறேன். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து நான் கெட்டியாக பால் புழிஞ்சு வச்சுருக்கேங்க. ஃபைனலாக நம்ம வந்து தேங்காய் பால் ஊற்றிடலாம். நீங்கள் தேங்காய் பால் ஊற்றி செய்யும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. பாருங்கள், நல்லா கைவிடாத நல்லா திரும்ப மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து மூடி வச்சுட்டு போகிறேன்.
மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. தேங்காய் பால் ஊற்றி நீங்கள் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. பாருங்கள், நல்ல கமகமன்னு வாசனையோட சூப்பரான ஒரு முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நல்ல கமகமன்னு வாசனையோட ஒரு முட்டை கிரேவி இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நான் ஒரு டின்னர் ரெசிபி நான் இது வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்டாலும் அவ்வளோ ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நான் வந்து புதினா மல்லியில் கொஞ்சமாக தூவி நான் அப்படியே மூடி வச்சுட்டு போகிறேன். ஓகே, இந்த ஒரு டேஸ்ட்டான முட்டை கிரேவி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you, bye.